10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு ஆகியவற்றுக்கான CBSE பாடத்திட்ட தேர்வு முடிவுகள் 13 மே 2024 அன்று வெளியிடப்பட்டது. இதில் nagapattinam அமிர்த வித்யாலயம் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் சிறப்பிடம் பெற்றுள்ளனர். குறிப்பாக 12ஆம் வகுப்பு தேர்வில் ஸ்ரீநிதி 466 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடமும், காமேஸ்வர் 460 மதிப்பெண்களும், ராகவி 460 மதிப்பெண்களும், ஜன்யா 458 மதிப்பெண்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வணிகவியல் சார்ந்த படிப்பில் ஷர்மிளா 459, நிஷா 426, ஷாம் 415 ஆகிய மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் சிறப்பிடம் பெற்றுள்ளனர். மாணவி ரம்யா 12ஆம் வகுப்பு தேர்வில் இந்தியாவின் அறிவு மற்றும் பாரம்பரிய நடைமுறைகள் பாடத்தேர்வில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடம் வகித்துள்ளார். 10ஆம் வகுப்பு தேர்வில் தருண் சஞ்சய் 489 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். இதனையடுத்து ஹரினிதா 478 மதிப்பெண்களும், சுபிஷா 472 ஆகிய மதிப்பெண்களை பெற்று சிறப்பிடம் பெற்றுள்ளனர். இதில் குறிப்பிடத்தக்கது, தருண் சஞ்சய் கணிதத்திலும், ஹரினிதா மற்றும் ஆதிசாஷன் ஆகியோர் தமிழ்மொழி பாடத்திலும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சிறப்பிடம் பெற்றுள்ளனர். nagapattinam அமிர்த வித்யாலயம் கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து nagapattinam மாவட்டத்தில் முதலிடம் பெற்று வருகிறது. பள்ளியின் முதல்வர் சித்ரா, துணை முதல்வர் முனைவர் கமலக்குமார், பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களை வாழ்த்தினர்.
I am Tarun Sanjay from Amrita Vidyalayam Nagapattinam. இப்போ கரண்ட்டாக நடந்த பப்ளிக் எக்ஸாமில் 489 out of 500 எடுத்திருக்கேன். இதுக்கு காரணம் வந்து எங்கள் பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் ஸ்கூல், உங்களோட கோஆப்ரேஷன் அப்புறம் உங்களோட சப்போர்ட்னால தான் என்னால் 489 எடுக்க முடிஞ்சிச்சு. மேக்ஸில் வந்து 100 out of 100, தமிழில் 99. Thank you.
Priyadarshini ma'am, because I was a very poor student in computer science. Because of a repeated teaching, I got a good score in computer science. Thank you, ma'am. Next, my English teacher, Sri Ramesh sir, because of his simple teaching, I got good marks and he made the subject very easier to me. Besides that, I want to thank my parents for providing this wonderful opportunity to study in the school, because the school has made me today and gave me a wonderful life today. And after that, at last, I want to convey my thanks to my friends, without whom I'm not here. Thank you so much. Thank you everyone here.
Om Namah Shivaya. I am Ramya from Amrita Vidyalayam, Nagapattinam. I have scored a good marks in my KTPS subject. I have scored centum, and thank you for all my teachers and parents.